அரசியல் தீர்வுக்கு டெல்லியின் அழுத்தம் அவசியம். மாவீரர் தினத்திற்கு அனுமதி. ஸ்ரீதரனிடம் மன்னிப்பு கோரிய அனுரவின் அமைச்சர். இலங்கை தமிழரசு கட்சியிலும் சிரமதானம் என்கிறார் சாணக்கியன். மீனவர் பிரச்சினைக்கு அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்கும், அமைச்சர் உறுதி. தேசிய பட்டியல் விவகாரத்தை பிரச்சினைக்குரியதாக கருதவில்லை என்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர். இஸ்ரேல் பிரதமரை கைது செய்ய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் உத்தரவை நிராகரித்தது இஸ்ரேல். மன்னாரில் உயிரிழந்த தாய்க்கும் சிசுவுக்கும் நீதி கோரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. இலங்கையின் தேசிய இனப்பிரச்சினைக்கு நிரந்தர அரசியல் தீர்வு வேண்டும். இது தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இலங்கையின் புதிய அரசுக்கு இந்திய மத்திய அரசு கடும் அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு வலியுறுத்தியுள்ளது. இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவினருக்கும் இடையிலான சந்திப்பு கொழும்பிலுள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுவில் அதன் தலைவரும் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளையதம்பி ஸ்ரீநாத், அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன், திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பிலும் தமிழரசு கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் மற்றும் அத்தகைய அரசியல் நகர்வுகளில் இந்தியாவின் வகிப்பங்கு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. 10வது நாடாளுமன்றத்தின் கன்னியமர்வு வியாழக்கிழமை நடைபெற்றிருந்த நிலையில் இதன்போது முதலில் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் குழுக்களின் பிரதி தலைவர் தெரிவுகள் இடம்பெற்றிருந்தன. இதனை அடுத்து புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவரைத் தொடர்ந்து முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அவர்களை தொடர்ந்து சிவஞானம் ஸ்ரீதரன், நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்டவர்களும் வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக தமது ஆசனங்களில் இருந்து எழுந்த போதும் நேரமின்மை காரணமாக வாழ்த்துரைகள் மட்டுப்படுத்தப்பட்டன. இதனை அவதானித்த சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கட்சித் தலைவர்கள் கூட்டத்திற்காக பிரதிநிதிகள் ஒன்று கூடிய வேளையில் ஸ்ரீதரனிடத்தில் மன்னிப்பு கோரியதோடு எதிர்காலத்தில் இவ்விதமாக நடைபெறாது என்றும் கூறியுள்ளார். இதனை அடுத்து நடைபெற்ற முதலாவது கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் டிசம்பர் மாதத்தில் ஆரம்பமாகவுள்ள முதலாவது நாடாளுமன்ற அமர்விற்கான நிகழ்ச்சி நிரலை தயாரிப்பதற்கான நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய கூட்டத்தினை நடத்துவதற்கான திகதி தீர்மானிப்பது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஆளும் தரப்பினால் 26ஆம் 27ஆம் திகதிகள் முன்மொழியப்பட்ட போது ஸ்ரீதரன் குறித்த 2 திகதிகளில் மாவீரர்கள் வாரத்தின் இறுதி நாளாக இருப்பதால் பங்கெடுப்பதில் சிரமங்கள் காணப்படுவதாக கூறியுள்ளார். இதனையடுத்து 28ஆம் திகதி மாலை நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றி குழுவை கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் மாவீரர் வாரத்தினால் கூட்டத்தில் பங்கேற்க முடியாது என்று ஸ்ரீதரன் கூறிய போதும் எவ்விதமான பிரதிபலிப்புகளையும் கட்சித் தலைவர்கள் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து கொண்டு ஒரு சிலர் மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் எமது கட்சியையும் சிரமதானம் செய்துள்ளார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பதொன்று தற்போது இல்லை. இலங்கை தமிழரசு கட்சியே பிரதான கட்சியாக உள்ளது. தமிழ் அரசியல் கட்சிகளும் சிரமதானம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து கொண்டு ஒரு சிலர் மக்களுக்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டார்கள். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் எமது கட்சியையும் சிரமதானம் செய்துள்ளார்கள். தேர்தல் முடிவுகளை எடுத்துக்கொண்டால் இலங்கை தமிழரசு கட்சி 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் 6 ஆசனங்களை கைப்பற்றியது. இம்முறை 8ஆக உயர்வடைந்துள்ளது. ஆகவே வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் என்றும் எம்முடனே உள்ளார்கள். நாட்டின் நலன் கருதி அரசாங்கம் எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நாங்கள் என்றும் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளோம். தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கான தீர்வு குறித்து ஜனாதிபதி பிரதமருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தீர்மானித்துள்ளோம் என்றார். இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை தொடர்ந்து பெரும் இழுபறியாக உள்ளது. அதனால் எமது மீனவர்களை பாதிப்புகளை எதிர்கொள்கின்றனர். அரசாங்கம் எமது நாட்டு மீனவர்களை பாதுகாக்க உறுதியான நடவடிக்கை எடுக்கும். அதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு நாம் ஒருபோதும் பின்னிற்கப் போவதில்லை. மிக விரைவில் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்திக்கவிருக்கின்றேன். அதன்போது இந்த பிரச்சினை தொடர்பில் அவருடன் விரிவாக கலந்துரையாட எதிர்பார்க்கின்றேன். அதற்கு முன்பதாக வடக்கு மீனவர்கள் மற்றும் துறை சார்ந்த அனைத்து தரப்பினருடனும் பேச்சுவார்த்தைகள் நடாத்தப்படும் என்று கூறியிருந்தார். தேசிய பட்டியல் விவகாரத்தை பிரச்சினைக்குரியதாக நாம் கருதவில்லை. புரிந்துணர்வுடன் இது குறித்த தீர்மானங்கள் எடுக்கப்படும். தோல்வி அடைந்தவர்களுக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்க முடியாது என நான் கூறவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருந்தார். யதார்த்தத்தை உணர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வோம். அதே போன்ற கட்சியின் வீழ்ச்சிக்கான குறைபாடுகளையும் அறிந்து அவற்றை திருத்திக் கொள்வதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்கப்படும். புதிய பயணம் ஒன்றை விரைவில் ஆரம்பிப்போம். அடைந்துள்ள தோல்வி மற்றும் பின்னடைவை ஒரு படிப்பினையாக எடுத்துக் கொண்டுள்ளோம். தேசிய பட்டியல் விவகாரத்தை பிரச்சினைக்குரியதாக நாம் கருதவில்லை. புரிந்துணர்வுடன் இது குறித்த தீர்மானங்கள் எடுக்கப்படும். கடந்த பொதுத் தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் ஒருவரை தெரிவு செய்வதற்கு 11 மாதங்கள் சென்றன.
தோல்வி அடைந்தவர்களுக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்க முடியாது என நான் கூறவில்லை. கட்சிக்குள் ஜனநாயக ரீதியாக பேசி தீர்மானிப்போம். எமது கொள்கைகளுடன் இணங்குபவர்களை இணைத்துக் கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நாட்டு மக்களின் விருப்பத்துக்கே நாம் முன்னுரிமை அளிப்போம். நாட்டின் தேவையை உணர்ந்து செயற்படாத குழுக்களை மக்கள் நிராகரித்திருக்கின்றார்கள். அவர்களுடன் சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபட நாம் விரும்பவில்லை. ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் எமக்கு ஆதரவளித்த மக்களுக்கு நன்றி கூறுகின்றோம். அவர்களது எதிர்பார்ப்பை விரைவில் நிறைவேற்றுவோம் என்று கூறியிருந்தார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் ஹாலண்ட் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது உத்தரவு பிறப்பித்துள்ளது. காசா முனையில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதற்கு பதிலடியாக காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் அரசு போர் தொடுத்தது. ஓராண்டை கடந்து நடந்து வரும் மோதலில் காசா பகுதியில் 44,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் லட்சக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர். இந்த போரால் காசாவில் உள்ள மக்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் சீர்குலைந்துள்ளது. இதற்கிடையில் காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வந்து அங்குள்ள மக்களுக்கு உணவு, மருத்துவம் உள்ளிட்ட அத்தியாவசிய மனிதாபிமான உதவிகள் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என இஸ்ரேல் அரசிடம் சர்வதேச நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பை முழுமையாக அழிக்கும் வரை போர் நிறுத்தம் ஏற்படாது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதனிடையே காசாவில் உள்ள மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் கிடைக்காமல் ஏராளமான மக்கள் உயிரிழந்து வருவதாக தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யோவ் ஹாலண்ட் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளது. அந்த உத்தரவில் நெத்தன்யாகு மற்றும் காலண்ட் ஆகியோர் காசா மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், மருந்துகள் ஆகியவற்றின் விநியோகத்தை உள்நோக்கத்துடன் வேண்டுமென்றே தடை செய்து போர்க்குற்றம் இழைத்ததற்கான சான்றுகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பிடியாணை உத்தரவானது யூதர்களுக்கு எதிரான செயல் என்று இஸ்ரேல் பிரதமர் சாடியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நேற்று கைது உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையிலேயே இஸ்ரேல் பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எனினும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஏற்கப் போவதில்லை எனவும் காசாவில் போர்க்குற்றம் நடக்கவில்லை எனவும் இஸ்ரேல் பிரதமர் அறிவித்துள்ளார்.
மன்னாரில் உயிரிழந்த தாய், சிசு ஆகியோரின் மரணத்திற்கான நீதி வழங்கப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுஹாஸ் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த தாய், சிசு ஆகியோரின் மரணத்திற்கான உண்மையான காரணங்கள் கண்டறியப்பட வேண்டும். அத்துடன் அவர்கள் மரண விவகாரத்தில் தவறுகள் நடைபெற்றிருக்குமாயின் தவறிழைத்தவர்களுக்கு தண்டனையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியும் வழங்கப்பட வேண்டும். மருத்துவ தவறுகளால் எம்மவர்களின் உயிர்கள் அநியாயமாக காவு கொள்ளப்படுவதை சகித்து கொள்ள முடியாது. எனவே உரிய தரப்பினர் விரைந்து இதற்கு சரியான ஒரு தீர்வினை வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.